தங்கம் வாங்க சரியான நேரம் இதுதான். இன்றைய விலை எவ்வளவு தெரியுமா? இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆகஸ்ட் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலையில் ஏற்ற இறக்கம் இருந்த நிலையில் இந்த வார தொடக்கம் முதலே தங்கம் விலை எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. அந்த வகையில் இன்று ஆகஸ்ட் 27ஆம் தேதி தங்கம் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ரூபாய் 6695க்கும் ஒரு சவரன் ரூபாய் 53,560க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதே போன்று 18 காரட் தங்கம் விலையிலும் எவ்வித மாற்றமுமின்றி ஒரு கிராம் ரூபாய் 5484க்கும் ஒரு சவரன் ரூபாய் 43,872க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் கிராமுக்கு 50 காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 93.50க்கும் ஒரு கிலோ ரூபாய் 93,500க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.